உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான்.
டேய் டேய் மச்சான், ஏன் பயமாக இருக்குடா, நாங்கள் போகலடா.
டேய் பயப்படாமல் போடா, எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான்டா ஆகணும். இங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்பட்றா? வாடா போய் என்னன்னு பார்ப்போம்.
டேய் அதை பார்க்குற தைரியம் எனக்கு இல்லைடா, நான் வரலடா.
மச்சான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, வாடா. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இருக்காதுடா.
அது மட்டும் அவளாக இருந்துச்சு அந்த நிமிஷமே நானும் என் உயிரை விட்டுருவேன்டா.
டேய் டேய் அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுடா, வாடா. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, வாடா.
டேய் பயமாக இருக்குடா.
ஒன்றும் இல்லைடா மச்சான், இருடா பார்ப்போம்.
யார் பெற்ற பிள்ளையோ இப்படி வந்து கிடக்கே கடவுளே. வீட்டில் ஒரு பிரச்சனைனா வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாதா, இப்படி தான் முடிவெடுக்குமா? இந்த பிள்ளைய காப்பாற்ற ஒரு கடவுள் கூட இல்லையா? கடவுளுக்கே கண் இல்லையா? சின்ன வயசு பிள்ளையே, 22 வயசு தானே ஆகும், இப்படி போயிடுச்சே.
அம்மா க்ரௌடெல்லாம் கொஞ்சம் இது ஒத்துழைச்சி நவுந்தீங்கன்னா பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிடுவோம். இது யாராவது உங்களுக்கு சொந்தக்கார பிள்ளையா?
ஐயோ பாடியை டிஸ்போஸ் பண்ணியா? டிஸ்போஸ் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பு. நம்மளுக்கு தலைவலி வேண்டாம். நானே வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தேன். ஃபோன் அடித்து அர்ஜென்ட்டாக சூசைட் கேஸுன்னு சொல்ல வந்தேன். என்னை விடுங்க, நான் கிளம்புறேன்.
இல்லை ஐயா சுதேவ், டிஸ்போஸ் பண்ணிடுறேன். யாராவது தெரிஞ்ச பொண்ணாக இருந்துச்சுன்னா அது என்னன்னு விசாரிக்கலாம்ல, அதான் ஐயா பார்த்துட்ருக்கேன்.
இப்படி ஃபேஸை மூடி வச்சுட்டு யாராவது தெரிஞ்ச பொண்ணா எப்படியா தெரியும்? ஃபேஸை ஓப்பன் பண்ணால் தானே தெரியும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா என்ன ஏதுன்னு பாருங்கள். ஒரு பொண்ணு தான், வீட்டில் ஏதோ பிரச்சனை இல்லை, பிரச்சனையால் பீச்சில் விழுந்து டெத் ஆகிடுச்சு, என்ன ஏதுன்னு பாருங்கள்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே.
டேய் இல்லைடா, இது பார்க்குற தைரியம் எனக்கு இல்லைடா. வாடா நம்ம போயிடும், எனக்கு இது வேண்டாம்டா, எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு பயமாக இருக்குடா, வாடா போயிடலாம்.
இருடா, உன் மனசு ஆறுதலுக்கு பார்த்துட்டு போயிடும். இப்படியே அழுதுகிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
ஐயோ சீக்கிரம் பாடி டிஸ்போஸ் பண்ணியா, டைம் ஆகிடுச்சி. ஐயோ மாணிக்கம், நீ ஸ்டேஷன் போயிட்டு எஃப்ஐஆர் காப்பி பண்ணி எஃப்ஐஆர் போட்டுட்டு அது என் பாடியை வாங்க யார் வராங்கன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு. அப்போ தான் நான் மூவ் பண்ண முடியும் கேஸை. இதே மாதிரி இப்படி வந்து என்ன ரீசனால் டெத் ஆகிருக்குன்னு தெரியணும்ல. சரிங்க ஐயா, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நான் எஃப்ஐஆர் காப்பி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணிடுறேன் ஐயா.
சரி, ஆம்புலன்ஸை வர சொல்லு, ஆம்புலன்ஸை வர சொல்லி பாடி டிஸ்போஸ் பண்ணு.
சரிங்க ஐயா, எல்லாம் மூவ் பண்ணிங்கன்னா பாடி டிஸ்போஸ் பண்ணிடலாம். யாராவது முக மூஞ்ச பார்க்குறீங்களா? ஃபேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருந்தா என்னன்னு சொல்லுங்கள்.
ஏ மாணிக்கம், நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகிடுச்சு. லீவ் சொல்லியிருந்தேன், நான் கிளம்புறேன். நாளைக்கு வந்து என்னென்னு இந்த கேஸை நான் பார்க்குறேன். இப்போ நீ பாரு.
சரிங்க ஐயா, நீங்கள் கிளம்புங்க, நான் எஃப்ஐஆர் காப்பி பண்ணிவிட்டு உங்களை நான் கூப்பிட்றேன்.
சரி, என் க்ரௌடை க்ளீன் பண்ணிவிட்டு நீ அடுத்த வேலையை பார், சரியா?
சரிங்க ஐயா. முதல்ல ஃபேஸை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இவங்க தான் ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்புறமா க்ரௌடை முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இவங்களை காட்டிட்டு அதுக்கப்புறம் பாடி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு. சரிங்க ஐயா. ஏம்மா கொஞ்சம் க்ரௌடில் இருந்தானே போங்கம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நீங்கள் இப்படியே நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
ஐயோ, நமக்கு எதுக்கு இந்த வம்பு? நாங்களே போயிடுறோம் சார்.
ஏன்ப்பா அவங்க ரெண்டு பேருக்கு என்னப்பா? இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இந்த மாதிரி வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்துச்சு, அதான் சார் பார்க்கலான்னு வந்தோம். ஓ அப்படியாப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, நான் ஃபேஸை ரிமூவ் பண்ணி காட்டவா, பார்க்குறீங்களா?
டேய் மச்சான், ஃபேஸை தான் ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களேடா, நம்ம பார்க்கணும்டா.
டேய் டேய், எனக்கு அந்த தைரியம்லாம் இல்லைடா, வேணாம்டா, நான் பார்க்கலடா, என்னை விட்டுடா, நான் போகிறேன்டா.
அரவிந்தா வெயிட் பண்ண அரவிந்தா, பார்க்கும்டா, பார்த்துட்டு எதாவது முடிவு பண்ணிக்கலாம்டா. நீ இப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு ஏதாவது ஆயிடும்டா.
நீ சொல்கிறங்கிறதுக்காண்டி பார்க்குறேன்டா. அது மட்டும் அவளாக இருந்துச்சு அந்த நிமிஷம் நானும் இல்லைடா, முடிவு பண்ணிட்டு பாருடா.
இல்லைடா, அந்த மாதிரிலாம் இருக்காதுடா, இருடா, நீ இப்படி பேசாதடா, இருடா. சார் அந்த ஃபேஸை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
சரிப்பா, அதை ஓப்பன் பண்ணுறேன். டேய் இதை நான் பார்க்கலடா.
இருடா, பயப்படாதடா, எனக்கே கொஞ்சம் படப்படன்னு தான் இருக்கு, இருடா.
எப்போ இந்த பொண்ணுன்னு பாருங்கப்பா.
ஷப்பா, டே அரவிந்த், அந்த பிள்ளைய பாருடா.
இல்லைடா, நான் பார்க்கல அந்த பிள்ளை, எனக்கு பயமாக இருக்கு, நான் பார்க்கலடா.
டே நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைடா, முதல்ல திரும்பி பாருடா, பார்த்துட்டு பேசுடா. டே திரும்புடா.
அப்போ இந்த பொண்ணுதாப்பா?
சார் இல்லை சார், இந்த பொண்ணு இல்லை சார், நீங்கள் பாடி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க சார்.
டே அப்படியே எல்லா இடமும் தேடியாச்சுடா, எங்கே தான்டா போயிருப்பா? நான் பேசுனது தப்பு தான்டா, நான் எடுத்துக்கிறேன்டா, எங்கே தான்டா போயிருப்பா?
இருடா, இருப்பாடா, இங்கே எது இருப்பாடா, இருடா, பயப்படாத. எனக்கும் பயமாக இருக்குடா, பயப்படாதடா.
நானே அவளை கொன்னுட்டேன்டா, அம்மா இல்லாமல் வளர்ந்த போயிடா, நானே பாவம், நான் பாவிடா, நானே கொன்னுட்டேன்டா அவளை.
டே நீ ஏன் ஏதாவது புலம்பாத, ஏன்டா இரான்டா, இங்கே தான்டா இங்கே ஏதோ இருப்பா, எனக்கு பைத்தியம் பிடிச்சிட மாட்டேங்குது, வாயை மூடுறா. என்னடா உன் தங்கச்சி இந்த டைமுக்கு வருது?
தங்கச்சி வராளா?
ஆமாண்டா, உன் தங்கச்சி வருது, கொஞ்சம் முதல்ல கண்ணத்தோட.
இனிமேல் உங்கள் அரவிந்தோட தங்கச்சி நான் தான். பேர் மோனிஷா. இனிமேல் உங்கள் அரவிந்தோட தங்கச்சி நான் தான்.
வாமணி, என்ன இவ்வளோ தூரம், ஏன் என்னை தேடி வந்தியா?
ஆமாண்ணே, அம்மா உன்னை தேடிட்டே இருந்துச்சு, கூப்பிட்டு போடான்னு வந்தேன். ஏண்ணே மூஞ்சி ஒரு வாட்டமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா, அது அபி இருந்தானா, அவன் கூட பேசிகிட்டு இருந்தேன், அதனால உனக்கு அப்படி தெரியுது. எதுவும் இல்லாமல் வெயில் வேறு அலைஞ்சனா, உனக்கு தான் தெரியுமே அண்ணனுக்கு வெயில் அலைஞ்ச ஒத்துக்காதுன்னு, அதான்டாம்மா.
சரிண்ணே, அம்மா உன்னை சீக்கிரமாக வீட்டுக்கு வர சொல்லுச்சு, நான் சாயங்காலமே ஊருக்கு கிளம்புன்னு சொல்லுச்சு.
இல்லைடா, அண்ணன் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால நாளைக்கு நான் வரேன். இன்றைக்கி நீங்கள் போங்க, நான் அம்மாவை கொஞ்சம் ஒன்றே நான் பஸ் ஏற்றி விட்டுறேன், நீங்கள் இன்றைக்கி கிளம்புங்க, நாளைக்கு நான் வந்துடுறேன்.
சரிண்ணே, நானும் காலேஜ் போயிட்டு வந்தது எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நானும் போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேண்ணே.
சரிம்மா, ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு அண்ணனுக்கு கால் பண்ணுங்கள், அண்ணன் வந்துடுறேன்னா.
சரிண்ணே, நான் வரேன்.
அபி, எனக்கு எதுவும் பயமாக இருக்குடா. ஏன்னாடா வாடா, நம்ம வேற எங்கேயும் தேடி பார்க்கலாம்டா.
சரி மச்சான், இரு. கடைசியாக பார்க்கு நம்ம போனோமாடா? பார்க்கில் ஒரு வேளை இருந்தான்னா?
ஆமாண்டா, அங்கே போகவே இல்லை, வாடா போவோம். என்னடா பார்க்கில் எங்கேயும் தேடி கிடைக்கலடா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. அவன் என்னை விட்டுட்டு போயிட்டாலோ?
டேய் டேய் மச்சான், அங்கே பாரு, உட்காந்துருக்கா பாரு.
எங்கடா உட்காந்துருக்கா?
உனக்கு பின்னாடி திரும்பி பாரு, உட்காந்துருக்கா பாரு.
இவளை உலகமே தேடி அலைஞ்சிட்டு இருந்தா இங்கே வந்து அசால்ட்டாக உட்காந்துருக்கா. இவளை இன்னைக்கு. ஏய் ஏய் மது, இங்கே பாருடி.
அரவிந்து.
உன்னை உலகம் ஃபுல்லாக தேடி வந்தேன்டி, ஆளை காணும்னு. என்னடி என்னடி வேலை பார்த்து வச்சிருக்க? எங்கடி வந்து உட்காந்துருக்க நீ?
அரவிந்து, என்ன என்ன நீ வாடி பிடின்னு கூப்பிட்டியா?
உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டி.
அம்மா.
என்னடி அம்மா, உயிரை கையில் பிடிச்சிட்டு ஊர் ஊரா தேடி வந்துட்டு இருக்கேன்டி. இனிமேல் என்னட்டு போவியடி, சொல்லடி.
டே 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 விட்றா, பாவம் அந்த புள்ள. அரவிந்தா விடு.
நீ சும்மா இரு அபி, இன்னைக்கு இவ்வளோ பொண்ணு எடுத்துடுறேன் இன்னைக்கு.
அரவிந்தா வலிக்குது அரவிந்தா, இனிமேல் செய்ய மாட்டேன்டா, விட்டுடா, வலிக்குதுடா.
இனிமேல் இல்லாத வேலை செஞ்சேன்னா வச்சுக்க, கொன்னுட உன்னை, ஞாபகம் வச்சுக்க.
என்னை எந்த உரிமையிலடா நீ இப்போ அடிச்ச?
என் பொண்டாட்டிங்கிற உரிமையில் அடிச்சேன், போதுமாடி. என்ன இதுக்கு மேலே என்னடி வேணும்?
அரவிந்தா, என்ன சொன்ன பண்ணி திரும்பி சொல்லுடா ஒரு நாள்.
டேய் மச்சான், நீ பாருடா, நான் அப்புறமா வரேன்.
சரிடா மச்சான், பாரு, நான் கூப்பிட்றேன் என்ன?
சரிடா, மூஞ்சி மாற்று, ஏன் அவ்வளோ கோவமாக இருக்க? அவள் தான் செஞ்சது தப்புன்ட்டால.
நீ இருந்த வேகத்துக்கு நீ வெட்டி பொலி போட்டிருப்படா. ஏதோ என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு விட்டுருக்க.
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா மட்டும் அவளை சும்மா விட்டல, வந்ததுனால அற ஆரம்பிச்சிட்டு அப்புறம் என்னடா?
நாலு அறையோட தப்பிச்சாலன்னு நினச்சி சந்தோஷப்படுறா.
ஏன்டா ஏதாவது கொலை கேஸில் உள்ளே போகலான்னு பிளான் பண்ணியும்?
அபி, மரியாதையா வாயை முடிக்க, இல்லை தப்பிச்சு. இல்லைன்னா வச்சுக்கே, இன்னைக்கு ஒன்றை நான் கொன்னே போட்டுருவேன். என்னடா பேச்சு பேசுகிற?
உன் கையே இரும்பு கை, அந்த கையை வச்சுட்டு அந்த புள்ளைய அடிக்கிறிய. ஒரே அறையில் செத்து போயிருந்தா என்னடா பண்ணுவ நீனு? ஆளையும் சைஸையும் பாரு, பணங்க மாட்டையா. உன்னைய சும்மா கிம்மா உன் தங்கச்சி பணங்காமண்ணன்னு பேர் வைக்கலடா. என்னடா வந்ததும் உன் வீரத்தை காமிச்சிட்டு இருக்க? அந்த புள்ள என்ன என்ன மன கஷ்டத்தில் வந்துன்னு முதல்ல கேட்டியா? கேட்க கூட இல்லை, உடனே கையை நீட்டியாச்சு. முதல்ல கோவத்தை விட்டுட்டு அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்னு கேளு. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளை மேலே கையை வச்சதுக்கு நீயே சாரி கேட்ப.
அதெல்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் வரேன், இவள்கிட்ட பேசிட்டு வரேன்.
சரி ஓகே பாய், பாருடா வரேன்.
நீ எங்கேயாவது வாடி, நான் போகிறேன். நான் வேணும்னு தான் தூக்கி போட்டு போனேன்.
டேய் டேய், கோவப்படாதடா, இருடா, நானும் வரேன்.
முடியாது போடி.
நில்லடாங்கிறேன், கேட்க மாட்டேங்க, இருடா வரேன்னா.
ஏ ஏ ஏ ஏன் என்னை விட்டு? ஒழுங்கு மரியாதை என்னை விட்டு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
எங்கே சார் போகிறீங்க? நீங்கள் ஓகே சொல்கிற வரைக்கும் தான் நான் வெயிட் பண்ணேன். இனிமேல் உன்னை விட மாட்டேனே.
அதான் என்னை விட்டுட்டு வந்தியாக்கும். விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ தூரம் என்னை தவிக்க விட்டு வந்தியாக்கும்.
எனக்கு மனசு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது அரவிந்தா, தான் வந்தேன். அம்மா ஞாபகமும் வந்துருச்சு, அதனால தான் வந்தேன்.
உன்னை நானே கஷ்டப்படுத்திட்டேன்ல.
சிச்சி இல்லைடா, என் மேலே தானே தப்பு.
ஏன்டி எல்லா விஷயத்துக்குள்ளேயும் உன் மேலே நீ பழிய தூக்கி போட்டுக்கிற?
சின்ன பிள்ளைலேருந்து அம்மா வாசத்துக்கு ஏங்கி இருக்கேன்டா. ஆனால் உன் கூட இருக்கும்போது எனக்கு அம்மா என் கூடயே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதை தவிர இன்றைக்கி நீ ஒரு வார்த்தை வேற விட்டுட்டியா, ஏன்டா இருக்கும்னு நினச்சிட்டு மனசு வேறு கஷ்டமாக இருந்தது. அதனால தான் பார்க்குக்கு வந்துட்டு வரலான்னு சொல்லி நினச்சேன். ஆனால் டைம் எப்படி ஆச்சுன்னு தெரியல.
உங்கள் அப்பா பாவண்டி புலம்புறாரு பாவம் தெரியுமா? அதுவும் வந்ததும் கோவத்தில் அடிச்சிட்டேன். அடித்தது வலிக்குதா?
இல்லைடா, வலிக்கல, சந்தோஷமாக தான் இருந்துச்சு. முத முதல்ல உரிமையோட என் மேலே கையை வச்சுல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
இனிமேல் என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்காதடி. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். உன்னை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். இது எங்கள் அம்மா மேலே சத்தியம்டி.
அரவிந்தா, நிஜமாவா சொல்கிறேன்?
ஆமாண்டி, இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற
இந்த ஒரு வார்த்தைக்காண்டி நான் 3 வருஷமாக காத்துட்டு இருந்தேன். இனிமேல் நான் உன்னை எப்படி லவ் பண்ணுறேன்னு மட்டும் பாரேன். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், இது சத்தியம்.
சரிடி, வா வீட்டுக்கு போகலாம். ஆனால் இப்போதைக்கு வீட்டில் தெரிய வேண்டாம். கொஞ்ச நாள் ஆகட்டும், நானே வந்து ஐயா கிட்ட பேசுகிறேன்.
சரி, நான் உனக்காக நான் வெயிட் பண்ணுறேன்.
சரிடி, வீட்டுக்கு போகலாமா?
போகலாம் அரவிந்தா. எப்படி அரவிந்தா நீ வந்த?
எங்கடி நீ காணணுமே? உங்கள் அப்பா சொல்லும்போதே என் உயிர் என்னை விட்டு போயிடுச்சு. நடந்தே அலைன்னு அலைஞ்சு உலகம் உள்ள தேடி பீச்சுக்கு போய் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு தாண்டி கடைசியாக அபி தான் சொன்னான், மா அது பார்க்கில் போய் பார்த்தோமாடான்னு கேட்கும்போது தான் அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் பார்க்குக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா நீ நிற்கிற.
அரவிந்தா, எனக்கு ஒரு ஆசை, செய்வியா?
சொல்லுடி, இனிமேல் உன் ஆசையை நிறைவேற்றுறதா என் வேலை. என்ன ஆசைன்னு சொல்லு.
இல்லைடா, உன் கையை பிடிச்சிட்டு ரொம்ப தூரம் நடக்கணும் போல இருக்கு.
அவ்வளோதானே, வா இப்போவே நிறைவேற்றுறேன், போகலாமா?
போகலாம்டா.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்.